Hello guys, welcome to WeLearn. இன்னைக்கு நம்ம அதை பத்தி பார்க்க போறோம்னா magnetism and magnetic effect of electric கரண்ட்ல இருக்கிற 5 மார்க்ஸ்ல இருக்கிற செகண்ட் 5 மார்க் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நாம இப்போ டைரக்டா பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? வாங்க போவோம். Deduce the relation for a magnetic field at the point due to a infinity long straight conductor carrying a current using a Biot-Savart law. நம்ம Biot-Savart lawவை யூஸ் பண்ணி ஒரு long current carry conductor produce பண்ற மேக்னெட்டிக் ஃபீல்டை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இதுல என்னென்னலாம் யூஸ் பண்ணுவோம்னா, ஒரு லாங் ஸ்ட்ரைட் ஒயர் யூஸ் பண்ணுவோம். அதுவே என்ன கேரி பண்ணிருக்கு? கரண்ட்டை கேரி பண்ணிருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா அதை லென்த்தை நம்ம கம்மி பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட லென்த்தை தான் நம்ம சூஸ் பண்ணி எடுக்க போறோம். ஓகேங்களா? அந்த லென்த் இருக்குமா, அந்த லென்த்தை நம்ம டிஸ்டன்ஸ் I from ஓ அப்படின்னு வச்சுப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன எடுத்துப்போம்? பயோசாவட் லாவை யூஸ் பண்ண போறோம். பயோசாவட் லா ஃபார்முலா என்ன? dB is equal to mu naught divided by 4 pi IDL divided by r square sin theta. Okay, இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போ அதை கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிக்க ஆரம்பிப்போமா? ஓகே, இதுதான்ப்பா அந்த டயக்ராம். நல்லா பாத்துக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஸ்ட்ரெயிட் ஒயர், அதாவது இது இன்ஃபினிட்டின்னு சொல்றாங்க, ஆனா இது நமக்கு இன்ஃபினிட்டி மாதிரியா தெரியுது. பரவாயில்ல, நம்ம இன்ஃபினிட்டின்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ இதுல இருந்து அந்த பாயிண்ட் பி வரைக்கும் இருக்குல்ல, இதை நான் பாயிண்ட் பின்னு வச்சுக்கிறேன். இங்க ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு கோடை போட போறேன். ஓகே, இது பாயிண்ட் பி. ஓகே, இது இருக்கு, இது இங்க இருக்குல்ல டிஸ்டன்ஸ், அதை நான் என்னன்னு வச்சுக்கிறேன்னா ஓன்னு வச்சுக்கிறேன். என்னன்னு வச்சுக்கிறேன்? ஓன்னு வச்சுக்கிறேன். இதுல இருக்கு இது வரைக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை நான் எல்லுன்னு வச்சுக்கிறேன். இதை நான் ஆறுன்னு வச்சுக்கிறேன். இல்ல ஏ தான். ஓகேங்களா? ஏன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? அப்போ நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்க போறோம்னா இது ஹைட் கண்டுபிடிக்க போறோம். ஹைட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? எந்த ட்ரிக்னாமெட்ரி ஈக்குவேஷன் வச்சு நம்ம கண்டுபிடிப்போம்? Tan theta. Okay, tan theta. ஓகேவா? Tan theta use பண்ணா கண்டுபிடிப்போம். பட் ஆனா இங்க ஆங்கிள் பதிலா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பை மைனஸ் தீட்டான்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ பை மைனஸ் தீட்டாவை நான் தீட்டாக்கு வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமா? அப்போ tan pi minus theta. Tan தீட்டானா என்னது? Opposite side by adjacent side. Opposite side என்னது? A. Adjacent side நம்ம என்ன எடுத்திருக்கோம்? எல்லுன்னு எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அப்ப எல்லுன்னு எடுத்துக்கிட்டோமா? இப்போ tan pi minus theta என்னன்னா மைனஸ் தீட்டாவா கன்சிடர் பண்ணிப்போம். இது ஒரு trigonometric rule. Tan Pi minus theta is equal to minus tan theta. ஓகேங்களா? அப்போ minus tan theta is equal to A by L. இதுல நமக்கு என்ன வேணும்? L தான் வேணும். L நான் இந்த சைடு கொண்டு போயிட்டு tan theta நான் இந்த சைடு கொண்டு வந்தேன்னா அப்போ எனக்கு என்ன கிடைக்கும்னா L is equal to minus A divided by tan theta. ஓகேங்களா? இப்போ இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா L is equal to 1 by tan theta into Aன்னு இருக்கா? அப்போ இது நமக்கு என்னவா மாறிடும்? 1 by tanன்றது cot. ஓகேங்களா? 1 by tan theta is equal to cot theta. ஓகேங்களா? அப்ப இதை நான் cot thetaன்னு வச்சுக்கலாமா? அப்ப எனக்கு என்ன கிடைக்கும்? L is equal to minus A cot theta. காட்டு காட்டுமா? காசு கிடையாது, காட்டு. ஓகேங்களா? இப்ப L கண்டுபிடிச்சிட்டோம்ல, அதே மாதிரி R நம்ம என்னன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம்னா A cosecant thetaன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். A cosecant theta. இப்ப நமக்கு L-உம் கிடைச்சிடுச்சு, R-உம் கிடைச்சிடுச்சு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? இதை எடுத்துட்டு போயிட்டு பயோசாவட்லால சப்ஸ்டியூட் பண்ண போறோம். இப்போ பயோசாவட்லா என்ன formula? dB is equal to mu naught divided by 4 pi IDL sin theta divided by r square. நம்ம L என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Minus A cot theta கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போ R என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? A cosecant theta கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இதுல சப்ஸ்டியூட் பண்ண போறோம். அப்படி சப்ஸ்டியூட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? dB is equal to mu naught divided by 4 pi I dl க்கு பதிலா d minus a cot theta இப்படின்னு நமக்கு கிடைச்சிரும். Okay, into d theta, because இப்போ இது டிஃபரன்ஷியேஷன் ஃபார்மட்ல இருக்கு, divided by a cosecant theta the whole square into sin theta இருக்கு. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். இப்போ இதை டிஃபரன்ஷியேட் பண்ணோம்னா இப்போ d by d theta என்ன டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம்? மைனஸ் காட் தீட்டாவா? அப்போ காட் தீட்டாவை டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்னா மைனஸ் கொசிகன் ஸ்கொயர் தீட்டான்னு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? மைனஸ் கொசிகன் ஸ்கொயர் தீட்டா. அதாவது இங்க மைனஸ் இருக்கு, அப்போ மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் ஆயிடும். ஓகேங்களா? காட்டோட டிஃபரன்ஷியேஷன் என்னன்னா Minus cosecant square theta. ஓகேங்களா? அப்போ மைனஸ் காட்ல இருக்கு. அப்போ மைனஸ் இன்டூ மைனஸ் என்ன ஆயிடும்? பிளஸ்ஸா மாறிடும். அப்போ பிளஸ்ஸா மாறிடுச்சா? அப்ப அந்த ஃபார்முலாவை நம்ம என்ன பண்ணணும்? ரீமாடுலேஷன் பண்ணணுமா? அதை பண்ணிடுவோமா? இப்போ பண்ணிட்டோம்னா என்ன கிடைக்கும்? அதே dB is equal to mu naught divided by 4 pi I A cos square cosecant square theta divided by கீழே ஸ்கொயர் ஆயிடுமா? A square cosecant square theta into sin theta. ஓகேங்களா? இப்போ இந்த cosecant square cosecant square என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். இங்க ஒரு a, இங்க ஒரு a cancel ஆயிடும். அப்போ கீழே பேலன்ஸ் ஒரு a இருக்கா? அப்போ நமக்கு வர்றது என்னன்னா dB is equal to mu naught divided by 4 pi I by A sin theta. இதுதான் நமக்கு கிடைக்கிற ஃபைனல் ஆன்சர். இதையும் நம்ம ஃபர்தரா பண்ண முடியும். என்ன பண்ணுவோம்னா, இப்போ இந்த டிஃபரன்சியேஷன் இந்த சைடு வந்துச்சுன்னா என்னவா மாறிடும்? இன்டகிரேஷனா மாறிடும். ஓகேங்களா? அப்போ இன்டெகிரலா மாறிடுச்சுன்னா என்ன கிடைக்கும் நமக்கு? அப்போ இப்போ B is equal to இந்த mu naught divided by 4 pi A I, இதை நான் வெளில வச்சுக்கிறேன். அப்போ integral of sin theta into d theta. ஓகேங்களா? இப்போ நம்ம இதுக்கு லிமிட்ஸ்னு ஒன்று கொடுக்கணும். இன்டகிரேஷனை பொறுத்த வரைக்கும் லிமிட்னு ஒன்று இருக்கு. என்ன லிமிட் கொடுப்போம் சொல்லுங்க? என்ன லிமிட் கொடுக்கலாம்? தீட்டா 1, இது தீட்டா 2 இப்படின்னு நான் லிமிட் கொடுத்துட்டேன்னா, இப்போ இதை நான் ஃபர்தரா இப்போ இன்டகிரேட் பண்ணிட்டேன்னா எனக்கு என்ன கிடைக்கும்னா B is equal to mu naught I divided by 4 pi ஏவா. இப்போ integral of theta 1 theta 2 sin theta d theta. அதாவது இன்டெகிரல் ஆஃப் sin theta என்னன்னா cos theta. ஓகேங்களா? இன்டெகிரல் ஆஃப் sin theta என்னது? Cos theta. அப்போ நான் cos theta அதுக்கு போட்டுடலாமா? அப்போ mu naught I divided by 4 pi A cos theta. நமக்கு லிமிட்ஸ் என்னென்ன இருக்கு? தீட்டா 1, தீட்டா 2. நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், இன்டெகிரல் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணனா எப்படி சப்ஸ்டியூட் பண்ணணும்? Upper limit minus lower limit. இப்போ upper limit minus lower limit பண்ணிடலாமா? அப்போ mu naught I divided by 4 pi A cos theta 2 minus cos theta 1. இதுவும் one of the formula for current carrying கண்டக்டருக்கு. ஓகேங்களா? இப்போ நமக்கு ஆங்கிள்ஸ்லாம் தேவையே இல்லை. ஓகேங்களா? நம்ம இப்போ பார்க்க போற சம்ல வந்து ஆங்கிள்ஸ்லாம் நமக்கு தேவையே இல்லைன்னா நம்ம அந்த ஃபார்முலா எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா mu naught I divided by 4 pi A இது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது கரண்ட் கேரிங் கண்டக்டர், அதாவது ஒரு லாங் இன்ஃபினிட்டி ஒயர் வந்து எப்படி மேக்னெட்டிக் ஃபீல்டை ப்ரொடியூஸ் பண்றது தான் இப்போ நம்ம பார்த்திருக்கோம். அதுல நம்ம கிடைச்ச ஆன்சர்ஸ் என்னென்ன? dB is equal to mu naught divided by 4 pi I by A sin theta நமக்கு ஒன்று கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அதை ஃபர்தரா நம்ம சம் பண்ணதுல mu naught I divided by 4 pi A cos theta 2 minus cos theta 1. இதுதான் இதுக்கான ஃபைனல் ஆன்சர். ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்தது செகண்ட் 5 மார்க் மட்டும் தான். அடுத்த வீடியோஸ்ல தேர்ட் 5 மார்க் போட போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.